வீட்டுக்காரர் மனநோய் பாதிக்கப்பட்டவர். இப்போ ரீசெண்டாக ஆக்சிடென்ட் ஆகி காலை எடுத்துட்டாங்க. எந்த வேலைக்கும் போக முடியாது.
ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட முறையிட்டீங்களா?
முறையிட்டேன் சார். அவங்க வந்து ஊராளுக தேக்குறாங்க தேக்குறான்ட்டு எந்த இதுக்குமே எங்களுக்கு பண்ணியே கொடுக்கல அவர். எத்தனை இதுக்கு பிரமையா, இது இப்போ முருகன், பிரமையா, இவங்க ரெண்டு பேரும் தான் தேக்குறாங்க.
ஊராளுகன்னா யார் யார் தேய்க்கிறது? எதுக்காக தேய்க்கிறாங்க?
பாதை இல்லை உங்களுக்கு, இதில் பாதை இல்லை, அப்புறம் எப்படி நீங்கள் பைப்பு இழுத்துக்கிட்டு போகலாம்? நீங்கள் செத்தாலும் வந்தாலும் இதில் நாங்கள் பணத்தை எடுக்க விட மாட்டோம், வைக்க மாட்டோம்னு எங்கள் மாமனார் செத்தப்போ எடுக்கவும் விட மாட்டேங்கிட்டாங்க. அப்புறம் கட்சி பண்ணி தான் எடுத்துக்கிட்டு போனோம். இப்போ அதில் எங்களுக்கு பைப்பும் போட்டு கொடுக்கவும் மாட்டேங்கிறாங்க. எந்த இதுவுமே பண்ண மாட்டேங்கிறா. ஊரில் ஒதுக்குன மாதிரி எங்களை ஒதுக்கி வச்சுட்டாங்க. எந்த நல்லது கெட்டதுக்கும் எங்களை சேர்த்துக்கிறல மாட்டேங்கிறாங்க. நாங்கள் ஒதுக்கு வரமாக இருக்கிறோம். இங்கிட்ட அடியை வச்சாலும் என் வீட்டு வாசலில் இறங்காத, அங்கிட்ட அடியை வச்சாலும் என் வீட்டு வாசலில் இறங்காத,
இல்லை, ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிற சட்டப்படி குற்றமாச்சே.
அந்த மாதிரி தான் ஒதுக்கி வச்சிருக்காங்க சார் எங்களை.
அருகில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் அளிச்சிங்களா?
புகார் அளிச்சா அதெல்லாம் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. எல்லாம் அவங்க பக்கம் தான் பேசுகிறாங்க ஒழிஞ்சு எங்கள் பக்கம் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஏதாவது அரசியல் கட்சி சார்ந்த உள்ளவங்க யாராவது உங்களுக்கு உதவிக்கு வந்தாங்களா?
நாங்கள் அவங்கள்ட்ட யார்ட்டையும் போய் நாடலை இது வரையும். இப்போ தான் வந்திருக்கிறேன்.
ம். இப்போ நீங்கள் வந்து என்ன கோரிக்கை வைக்கிறீங்க மாவட்ட ஆட்சியருக்கு?
இப்போ எங்களுக்கு பாதை வேணும். ஃபஸ்ட்டு குடி தண்ணியும் எங்களுக்கு பாதை எடுத்து கொடுத்துட்டா போதும் எங்களுக்கு. அந்த இதில் இல்லைன்னா அப்படி இல்லை நடவடிக்கை எடுக்க முடியாது வைக்க முடியாதுன்னா எங்களை எங்கிட்டாவது கொண்டு விட்டுருங்க. அப்புறம் அதை தான் நாங்கள் சொல்ல முடியும். நாங்கள் எது எவ்வளவோ முறையிட்டுட்டோம். இதோட ரெண்டாவது மனு நான் கொண்டாந்து இங்கே கொடுத்துட்டேன். நான் இந்த மாதிரி தீத்தானிப்பட்டி புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி ஊராட்சியில் மனு கொடுத்துருக்குறேன். இதில் நீங்கள் பொய்ன்னு நினச்சிங்கன்னா நேரடியாக வந்து பாருங்கள். எங்கள் வீட்டை வந்து பாருங்கள். கோழி வர வேலியை தான் வச்சுருக்காங்க. கல் போட்டுட்டாங்க, எங்கிட்டும் போகாத வராத அளவுக்கு. வேலை கிளம்பி வர்றா இருந்தாலும் நான் சுற்றி தான் வர்றேன். என் பிள்ளைகளை சுற்றி தான் ஸ்கூலில் கொண்டு வர்றேன், பால் வலையும் கொண்டு வர்றேன். கொண்டாந்து விட்டுட்டு நான் 6 மணிக்கு வீடு போகிறதுக்குள்ள என் பிள்ளை அடுத்த வீடு போணுச்சுன்னா ஏன் என் வீட்டுக்கு வர்றேன்ட்டு அடிக்கிறாங்க. எங்களை ரொம்ப துன்புறுத்துறாங்க, ரொம்ப இடைஞ்சப்படுத்துறாங்க. நாங்கள் ஊரை விட்டு போகிற அளவுக்குள்ள எங்களை ஒதுக்கியும் வச்சுருக்குறாங்க. இப்போ என்னன்னா நாங்கள் ஊரை விட்டு வர்ற அளவுக்கு நாங்கள் இருக்கிறோம். வந்து நேரடியாக பார்த்து எங்களுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து வைங்க. இல்லைன்னா எங்களுக்கு வெளியில் கொண்டாந்து வச்சு ஒரு வீடை கட்டி கொடுங்கிறதோட வேறு வழி தெரியலை எங்களுக்கு. எங்கள் வீட்டுக்காரரும் மனநோய் பாதிக்கப்பட்டவர். இப்போ உள்ள நிலைமை அப்புறம் இருக்காது அவருக்கு. எங்கள் மாமியாரும் கொஞ்சம் வயசான ஆள், பிள்ளைங்க ரெண்டு சின்ன பிள்ளைகளுங்க. எங்களுக்கு ஒரு நடவடிக்கை நல்ல இதை எடுத்து கொடுங்க மேடம்.